வணக்கம். நான் ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை அனுப்புகிறேன். ஒரு பொண்ணு இந்த சமுதாயத்தில் படித்து வளர்ந்து ஒரு உயர் கல்வியெல்லாம் பயின்று மேலே வந்து ஒரு வேலையை வாங்கி தன்னோட தாய் தகப்பனை காப்பாற்றுறது, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷனோ ஒரு சின்ன தவறுகளோ அந்த பொண்ணு மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டினாங்கன்னா 1000 பேர் முன் வந்து அவளை குழி தோண்டி பூமியில் புதைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் அவ்வளோ நீதி தான் கொடுக்குது. ஸோ இதில் நான் அமைதியாக இருக்கிறேன். இந்த தம்பி அஜித்குமார் மரணம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலையத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன். அந்த எங்கள் கூடவே தான் அந்த இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்ற ஒரு சார், அவர் நாள் பூரா எங்கள் கூடயே தான் இருக்கார். அம்மாவுக்கு அடிக்கடி மயக்கம் வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு. ஆனால் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்றைக்கி நைட்டே வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் 8:30 மணி போல் வந்தாங்க, வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது, அது கடவுளுக்கு தெரியும். எவ்வளவோ பேர் என் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க, மீடியா கிடச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது ஒரு சூழ்நிலையை கடவுள் எனக்கு என்னோட மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன். எனக்கு என்னோடய வயதான தாயாரை நான் பராமரிச்சுட்டு இருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன். என்னமோ காலேஜில் நான் இன்றைக்கி லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன். 16ஆம் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன். இப்போ வரைக்குமே நான் அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய தாய் கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டது, கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க, பேச்சே இல்லை, பேசவே இல்லை. இப்போ தான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி, அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க, வரமாட்டேன்பாங்க. அவங்க கூட இருக்கிறக்காக நான் என்னோடய உடல்நிலையை ராத்திரி பகலாக அவங்கள கவனித்து கவனித்து ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். என்னால் வேக வேகமாக கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து இத்தனை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 100-200 கிலோமீட்டர் நான் டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டுட்டு தான் வந்தேன். இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாயம், ஒரு குழந்தை போல் அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு, இது என்னோடய பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருந்தால். இப்போது எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவங்கள பற்றி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டாருன்னா, நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்கள் வீட்டில் ஆமாம், நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தார். நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தால் நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த மாதிரி தான் இருப்போம், கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும், நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு 6th sense இருக்கிற ஹியூமனால் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ் அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ண அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளவு உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலாக இவ்வளோ சேனல்ஸும் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பற்றி 90% பேசுகிறாங்க, 10% தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பற்றி பேசுகிறாங்க. அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால் என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சே ஆவேன். உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிகாரி. ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர். அத்தனை மெடல்ஸும் எங்கள் வீட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்கள் அப்பா. அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்தோம், பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான். அவர் பதவிக்கு எவ்வளவோ சொகுசாக வசதியாக கோயம்புத்தூர்லேயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால் முடிஞ்ச அளவு இந்த கிராமத்தில் ஒரு வீட்டை கட்டி, கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது. யாரோட காசுலையும் கட்டலை. லோன் எங்கள் அப்பா இதுலேயும் அம்மா இதுலேயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின, ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு. இங்கே வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்கள் 2001லேயே 2லேயே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் 2011 யூஸ் பண்ணோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட்டு போனால் எவ்வளோ மரியாதைக்கு, அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே, இவ்வளோ அசிங்கப்படுத்துறது, இவ்வளோ மீடியாவில் வர்றதுக்கு காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த அந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார். அவர் இந்த இவருக்கு மூவேந்தனுக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் என்னன்னா, இந்த பணத்தை வாங்குறத அவங்க வந்து திருப்பி நமக்கு கொடுக்கக்கூடாதுன்றக்காக இப்படியெல்லாம் திசை திருப்பி அவளை கேவலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம், செமிச்சிடலாம், அதை நான் எல்லாம் அசிங்கமும் படுத்துறேன்னு முனைப்பாக செயல்பட்டு வர்றார். அவங்க வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அன்னை ஃபாத்திமா காலேஜ் ஷா அவர்கள் சேர்மன் போக்சோ சட்டத்தில் உள்ளே போனார் இல்லையா, பிஜேபி உடைய பொறுப்பில் ஒரு ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னார் அந்த ஷான்றவர். அவருக்கு ரொம்ப வேண்டியவர், நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர். சண்முகம் வந்து இத்தனைக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர். ஷா கிட்ட போய் அப்பப்போ காசு வாங்கிட்டு வருவாருன்னு ஷாவை சொல்லுவார் எங்ககிட்ட, செலவுக்கு காசு கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவார். அதனால இந்த சண்முகன்றவர் உண்மையாலுமே கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட மாருதி 800 ஒரு ஷூட்டிங்காக கேட்டார். அன்னை ஃபாத்திமா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது, 800 கொடுங்க. நான் கொடுக்க முடியாதுன்னு. ஏன்னா எனக்கு வந்து பிடிக்காது அவங்களையெல்லாம். அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நடக்கக்கூடியவர், எனக்கு பிடிக்காது. அந்த இதில் வந்து நல்ல பெயர்கள் கிடையாது அந்த ஊர்லன்றனால. ஸோ அவங்க கூடயெல்லாம் நாங்கள் பழக மாட்டோம், வேண்டான்றோம். அமைதியாக போயிட்டு அமைதியாக வருவோம், இவங்கெல்லாம் நமக்கு வேண்டான்ற மாதிரி ஒரு வாழ்க்கை. அப்போ நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். எதுக்கு கேட்டார்னா, அந்த அந்த இதில் நடிக்கக்கூடிய ஹீரோவோ அல்லது வில்லனோ அந்த காரை அடித்து நொறுக்கணும், அதை ஒரு படமாக பிடிக்கிறாங்களாம், செலவுக்கு அந்த படப்பிடிப்புக்காரங்க தரப்புலேருந்து காசு வாங்கி தந்துடுறேன்னார். நாங்கள் அது ஒரு வண்டி தான் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம அந்த வண்டியை வந்து கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்பட முடியாதுன்னு நான் கேட்டை திறக்க முடியாதுன்ட்டேன். அவர் கேட்டை ரொம்ப நேரம் தடார் தடார் தடார்னு தட்டிட்டு இருந்தார். ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர். நான் தரல. அதுல இருந்தே கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டேன். என் மேலே ஒரு வெறுப்பும் கோபமா எதையாவது பரப்பி விட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த பிரச்சனையிலையும் அவர் மற்றவங்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு இதெல்லாம் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. தெய்வத்தை நம்பி இருக்கோம். விதி வலியது. கடவுள் நமக்கு என்ன சொல்றாரோ நம்ம அதை கேட்டுக்குவோம். சட்டத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு கண்டிப்பா தருவோம். கண்டிப்பா நான் வந்து எந்த விதத்திலையும் அந்த தம்பியோட இறப்புக்கு வந்து ரொம்ப வேதனையை தெரிவிச்சுக்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர யாருக்கிட்டையும் நான் கான்டாக்ட் பண்ணல. என்னோட கால் ரெக்கார்ட்ஸ் பார்த்தாலும் தெரியும். ஒரு வருஷம் கூட கால் ரெக்கார்ட்ஸ் பார்க்கட்டும், எப்போ வேணாலும் தெரியும். எங்களுக்கு யாரையும் தெரியாது. We are innocence.